வீடியோ இல்ல இல்ல.
வீடியோ ரெக்கார்டு எடுக்காதண்ணா.
பாடுறா வீடியோ டேய் பாடுறா.
ஏன் கண்ணு மூணு எழுதுங்க?
அப்படியே அவன் பான் பாடி வாங்கிட்டான்.
ஐயோ.
ஆ ஸ்டார்ட்.
முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தான் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மறுலையும் எம்மா தோலிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டுலையும் எம்மா மேட்டுலையும் நான் உறங்க ஏன கட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே தாய் தாண்டா சாமி, என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் இன்றெடுத்து மாறிடையும் தோளிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டுடையும் மேட்டுடையும் நெத்தி வேர்வனத்தஞ்சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவோ போகலி சாமி உனக்கு ஈடாகுமா. களை வெட்ட நெல்லறுக்க களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப மாத்தி கட்ட இல்லாம விதியேன்னு நீ இருப்ப எனக்கு செம்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப பெத்தவள நீதாயே கோவிலம்மா, பெத்தவள நீதாயே கோவிலம்மா, உனக்கு பெத்த கடன் தாய் உனக்கு எப்படிதான் தீருமம்மா.